ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்வது எப்படி?
எனக்கு என்னை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். என்னுடைய குறைகள் என்னுடைய நிறைகள் எனக்கு நல்லா தெரியணும். இல்லைன்னா இன்னைக்கு உலகத்துல என் மூலமாக வேலை ஆகணும் அப்படின்ட்டு என்னை தவறாக புகழக்கூடியவர்கள் புகழ்ந்து அதன் பக்கம் நாம் சாயவும் வாய்ப்பு இருக்கு. இல்லை அவர்களுடைய பலகீனத்தின் காரணமாக அவர்கள் என்னை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னா, ஓ நான் தவறானவன் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அப்போ இன்னைக்கு தேவை என்னுடைய குறைகள் என்னுடைய நிறைகள் முதலில் எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ என்னுடைய குறைகள் என்னுடைய நிறைகள் எனக்கு தெரிவதற்கு என்னோட எனக்கு நேரம் வேணும். உங்களோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். உங்களுடைய உணர்வுகளினுடைய கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கணும். ஓ, இது என்னுடைய டவுன் ஏரியா, இது என்னுடைய ஹைலைட்ஸ் அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். அது தெரியல அப்படின்னா என்னை நான் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை மனதளவில் நான் என்னுடைய திறன் தெரியாமலே இருந்து விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இன்று ஒரு நல்ல ஆளுமை திறனை வளர்த்து கொள்வதற்கு இது ரொம்ப முக்கியம். இதை பற்றி நாம நிறைய கத்துக்கணும். இதுக்கு சுய பரிசோதனை ரொம்ப முக்கியம். உங்களை பத்தி மற்றவங்களை தாண்டி நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க.